بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வமா பஅத். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பில் நேற்றைய தினம் தக்குவா குறித்து, இறை நினைவு குறித்து ஒரு சில செய்திகளை நாம் பார்த்தோம். இன்றைய இந்த வகுப்பில் இறைவனை நாங்கள் அஞ்சி நடப்பதற்கு, பயந்து நடந்து கொள்வதற்கு, இறைவன் என்றால் யார் என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்க வேண்டும். அப்படி அறிந்து இருந்தால் மாத்திரமே allah குறித்த ஒரு பயமும் ஒரு அச்சமும் என்னுள்ள உங்களுக்குள்ள இருக்கும். திருமறை குர்ஆனில் allah கூறுகின்ற போது, யா யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை நாங்கள் படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபம் வ கபாயில், பல கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை நாங்கள் ஆக்கியிருக்கின்றோம். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும், உங்களில் கண்ணியமானவர்கள் யார் என்றால் இந்தல்லா, அல்லாவிடத்துல அத்தகாக்கும், யாரு தக்குவா உள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாவிடத்துல கண்ணியமானவர்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றார். இப்போ அல்லாவை நானும் நீங்களும் பயப்படுவதற்கு, அல்லாவை சார்ந்து வாழ்வதற்கு allah என்றால் யார் என்பதை நானும் நீங்களும் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
allah என்றால் யார்? அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? நாளை மறுமையில அரிசுடைய நிழலை பெறக்கூடிய அந்த 7 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தாரை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, ஜக்கரல்லாஹு ஹாலியன், தனிமையில அல்லாஹ்வை நினைத்து, ஃபஃபாதத் ஐனா, தன்னுடைய கண்களிலிருந்து எவன் கண்ணீர் வடித்து அழுகின்றானோ அவன் நாளை மறுமையில அர்ஷுடைய நிழலிலே இருப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நானும் நீங்களும் தனிமையில அல்லாஹ்வை பத்தி நினைச்சிருக்கிறோமா? நினைச்சு எப்பவாவது என்னுடைய உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்திருக்கின்றதா? allah என்றால் யார்? அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? இந்த 60 வருட வாழ்க்கையில என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த உம்மாவை பத்தி நாங்க நினைக்கும் போது எங்களை அறியாமலேயே கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். வாப்பாவை பத்தி நினைக்கும் போது வாப்பாவுடைய தியாகம், வாப்பா எங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கிறான்னு நினைக்கும் போது எங்களை அறியாமலேயே கண்ணீர் வரும். அல்லாஹ்வை பத்தி நினைச்சு நானும் நீங்களும் எப்பவாவது கண்ணீர் வடிச்சிருக்கிறோமா? அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? யார் allah? திருமறை குர்ஆனில் சில நபிமார்களை பற்றி allah சொல்லிவிட்டு, உலாஇக அன்அமல்லாஹு அலைஹிம், அவர்களுக்கு allah அருள் புரிந்து விட்டான். இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மானி, அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்படுகின்ற போது சுஜ்ஜதவ் வபுக்கியா, சஜிதாவிலே விழுந்து அவர்கள் அழுவார்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றார். காரணம் என்ன? அல்லாஹ்வினுடைய மகிமை அவர்களுக்கு தெரியும். allah எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால் allah பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை செவியேற்கின்ற போது இந்த உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் என்னோடு பேசுகின்றானா என்ற அந்த பயத்திலே அவர்கள் அழுவார்கள் என்று திருமறை குர்ஆன் allah சொல்லி காண்பிக்கின்றார். allah என்றால் யார்? அல்லாஹ்வை பத்தி ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கன்னு சொன்னா நாங்க யாராச்சும் சொல்லுவோமா? எங்களால சொல்ல முடியுமா? நாங்க அல்லாஹ்வை பத்தி எப்பவாவது நினைத்து அழுதிருக்கின்றோமா? திருமறை குர்ஆன் allah பேசுகின்றான், இன்னமல் முஃமினூன, இறை விசுவாசிகள் மூமின்கள். நாங்கள் அந்த தலைப்பை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையான மூமின்கள் யார் என்றால், இதா துக்கிர் அல்லாஹு, அவர்களிடத்தில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும்.
வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலுன், அவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எங்கட உள்ளம் அல்லாஹ்வுடைய பேரை கேட்கின்ற போது நடுநடுங்குதா? சில வாப்பாமாருடைய பேரை சில வாப்பாவை சில பிள்ளைங்களுக்கு சொல்ல போல அந்த புள்ள நடுங்குவாங்க. சில டீச்சர்ஸ் மார சொல்ல போகல அந்த பிள்ளைகள் நடுங்குவாங்க. அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற போது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற போது அவனுடைய ஒரு பயம் எங்க உள்ளத்துல வருகுதா? ஒரு அச்சம் வருகுதா? அவனுடைய வல்லமைகள், அவனுடைய சக்திகள் என்ன என்பது எங்கட கண்ணு முன்னாடி வந்து நிற்குதா? allah என்றால் யார்? அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? திருமறை குர்ஆன் allah பேசுகின்றான், அல்லதீன இதா துக்கிர allah, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும். வஸ்ஸாபிரீன அலாமா அசாபஹும், allah அவர்களுக்கு வழங்குகின்ற சோதனைகளிலே அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். வல் முகீமிஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், allah வழங்கியதை அவர்கள் சதக்கா செய்வார்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? 5 நிமிடம் 10 நிமிடம் எப்போவாவது அல்லாஹ்வை நினைத்து நானும் நீங்களும் கண்ணீர் வடித்திருக்கின்றோமா? எனக்கும் உங்களுக்கும் allah என்ன செய்திருக்கின்றான் இந்த உலகத்துல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவுல ஹத்தா தவர்ரத் கதமாகு, தங்களுடைய கால் வீங்குகின்ற அளவுக்கு நின்று தொழுகிறாங்க. இதை பார்த்த ஆயிஷா அம்மையார் ரசூலாங்களை பார்த்து கேட்கிறாங்க, கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், allah உங்களுடைய முன் பின் பாவங்களை மன்னித்திருக்க நீங்கள் ஏன் கால் வீங்குகின்ற அளவுக்கு நின்று வணங்க வேண்டும் என்று. அப்ப ரசூல்லாங்க சொல்றாங்க, அஃபலா அகூனு அபுதன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒருவனாக இருக்க வேண்டாமா என்று கேட்கிறாங்க. இவ்வளவுக்கும் பேரிச்சம்பழம் மட்டையில் அந்த ஓலையில ரசூல்லாங்க தூங்கினாங்க. ரசூல்லாங்களுடைய வீடு, ரசூல்லாங்க ஆயிஷா தூங்கினாங்கன்னா ரசூல்லாங்களுக்கு சுஜூது செய்ய இயலாத வீடு. 3 மாதம் தொடர்ந்து வீட்டில் அடுப்பறிய இல்லை. பல மாதங்கள் ரசூல்லாங்களுடைய சாப்பாடு தண்ணியும் பேரிச்சம்பழமும் தான். இருக்கிறதே 1 அல்ல 2 ஆடைகள் தான். இந்த அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அஃபலா அகூனு அபுதன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வை அறிந்து வைத்திருந்தார்கள்.
எனக்கும் உங்களுக்கும் allah வை பற்றி என்ன தெரியும்? நானும் நீங்களும் எந்த அளவுக்கு allah வை அறிந்து வைத்திருக்கின்றோம்? ஒரு முறை ஒரு நபித்தோழர் கூறுகின்றார், நான் நபி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்தேன். அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹு யுஸல்லி, அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். வலி ஜௌஃபிஹி அசீசுன் க அசீஸில் மிர்ஜல், தண்ணி கொதிக்கிறத போல ஒரு தண்ணி கொதிக்கும் போது ஒரு சவுண்ட் வரும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சவுண்டு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உள்ளத்திலிருந்து தொண்டையிலிருந்து வலுது. பார்த்து அவங்க அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்று. allah வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? ரசூலுல்லாஹ் அழுதார்கள். இந்த உலகத்துல மனிதனுடைய பார்வையில எந்த வசதிகளும் இல்லாத அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வை நினைத்து அழுதார்கள். நானும் நீங்களும் அப்படி நினைத்து அழுதிருக்கின்றோமா? என்ன தெரியும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி? மக்காவில் இருந்த ஒரு கூட்டம் போச்சு ஹபீஷீனியாவுக்கு, ஜாஃபர் இப்னு அபி தாலிபுடைய தலைமையில். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரசூல்லாங்களை பற்றியும் ரசூல்லாங்க கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை பற்றியும் சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் நஜ்ஜாசி கேட்கிறாரு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் பார்த்து, ஹல் மஅக மிம்மா ஜாஅ பிஹி அனில்லாஹி மின் ஷை, நீங்க சொல்லக்கூடிய அந்த முஹம்மத் அந்த தூதர் அல்லாஹ்விடத்திலிருந்து கொண்டு வந்த ஏதாவது வஹி நல்ல செய்திகள் ஏதாவது இருக்குதா? அப்ப ஜாஃபர் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நஅம், ஆமா இருக்கு, ஃபக்ரா, ஓதி காட்டுங்கன்னு சொல்லி. அப்ப ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சூரத்துல் மரியம் ஓதுறாங்க. காஃப் ஹா யா ஐன் சாத் திக்ரு ரஹ்மத் ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. அந்த ஹதீஸை சொல்லக்கூடியவங்க சொல்கின்றார்கள், ஃபபகா வல்லாஹி நஜ்ஜாசி, நஜ்ஜாசி அழ ஆரம்பிக்கின்றார். அந்த வசனங்களை கேட்க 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 அழுகின்றார். ஃபபகா வல்லாஹி நஜ்ஜாசி ஹத்தா அஹ்தல லிஹ்யதஹு, அவருடைய தாடி நலைகின்ற அளவுக்கு அழுதார்கள் என்று சொல்லி. நஜ்ஜாசி மாத்திரமல்ல, வபகத் அசாகிஃபத்துஹு, அவரை சுற்றி இருந்த அந்த கிறிஸ்தவ பாதரிகளும் ஹத்தா அஹ்தலு மசாஹிஃபஹும், அவர்களுடைய ஏடுகள் நலைகின்ற அளவுக்கு அழுதார்கள் என்று சொல்லிவிட்டு நஜ்ஜாசி மன்னன் அழுகையை நிறுத்தி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், இன்ன ஹாதா வல்லதி ஜஅ பிஹி மூசா. இப்போ நீங்க ஓதின இந்த வசனங்களும் மூசாவுக்கு அருளப்பட்டதும் ரெண்டுமே ஒன்றுதான். ஒரே இறைவனிடமிருந்து வந்த வார்த்தைகள், அந்த இறைவன் பேசின சொற்கள், அந்த இறைவன் மனித சமுதாயத்தோடு பேசிய அந்த வார்த்தைகள். இதை கேட்கின்ற போது நான் பயந்து அழுகின்றேன். இந்த அழுகை எனக்கும் உங்களுக்கும் வருகின்றதா? நஜ்ஜாசி அப்பதான் islam த்தை கேள்விப்படுகின்றார். அதுக்கு முன்னாடி islam த்தை பத்தி எதுவுமே தெரியாது, ரசூல்லாங்களை பத்தி தெரியாது, இந்த வசனங்கள் அவர் கேட்கல. அப்போ ஓதப்படுகின்றது, கண்களிலிருந்து கண்ணீர் மாலை மாலையாக வடியுது, தாடி நலைகின்ற அளவுக்கு அழுதார்கள் என்று வருது.
எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற போது ஒரு கவலை, ஒரு பயம் வருகின்றதா? எனக்கும் உங்களுக்கும் allah செய்திருக்கின்ற அருட்கொடைகளை நினைத்து எப்போவாது நானும் நீங்களும் அழுதிருக்கின்றோமா? அல்லாஹ்வை பற்றி எனக்கும் உங்களுக்கும் என்ன தெரியும்? யார் allah? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் வைது கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌத்தா, அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கின்றார். சிந்தித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா allah, மரணித்தவர்களை நீ எப்படி யா allah உயிர்ப்பிப்பாய், எப்படி அதை எனக்கு காட்டுன்னு கேட்கிறாங்க. அப்ப allah இப்ராஹிம் நபியை பார்த்து கேட்கின்றார்கள், கால அல் லம் துமின், நீங்க வந்து நம்பிக்கை கொள்ள இல்லையா? இல்லை இல்லை, நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். லியத்தும இன்ன கல்வி, என் மனசை கொஞ்சம் நிம்மதி அடைய வேண்டும் என்பதற்காகவே நான் கேட்கிறேன். அப்ப allah இப்ராஹிம் நபியை பார்த்து சொல்கின்ற, 4 பறவைகள் எடுங்க, துண்டு துண்டா அந்த பறவைகளை அறுங்க, அறுத்து ஒவ்வொரு மலையிலையும் ஒரு துண்டை கொண்டு போய் வைங்க. நீங்க கையில என்ன செய்யுங்க, மற்ற துண்டை வச்சுக்கிட்டு அந்த பறவையினுடைய பேரை அலைங்க. கிளியண்டா கிளியண்டா அலைங்க, புறாண்டா புறாண்டா அலைங்க, மயிலண்டா மயிலண்டா அலைங்க. அந்த துண்டுகள் எல்லாம் ஒன்றிணைந்து அது மயிலாக பறப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள், புறாவாக பறப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். இப்ராஹிம் நபி பார்த்து விட்டு சொல்கின்றார்கள், ஃபஹுல் வஅலம் அன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம், allah மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்று சொல்கின்றான். வஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், allah சொல்கின்றான், allah மிகைத்தவன் ஞானமிக்கவன். அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்க்கின்றார் இப்ராஹிம் நபி, அல்லாஹ்வுடைய சக்தியை பார்க்கின்றார்கள். அதற்கு முந்தைய வசனம், அவு கல்லதி மர்ர அலா கரியத்தின் ஹாவியத்துன் அலா உருஷிஹா, செத்த ஒரு ஊரு, அந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி ஒரு சமூகம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த ஊர்ல இப்ப யாருமே இல்லை, எல்லாமே இடிஞ்சு விழுந்து மரங்கள் ஒன்றுமே இல்லாம ஒரு பாலைவன தோற்றத்தில் இருக்குது. அந்த மனிதர் கேட்கின்றார், யா allah, இந்த ஊரை வந்து திரும்பவும் பழையபடி நீ உயிர்ப்பிப்பியா, உனக்கு முடியுமா? அவர் allah மரணிக்க செய்கின்றார். திரும்ப allah எழுப்புறான், எழுப்பி கேட்கிறான், கால கம் லபிஸ், எவ்வளோ காலம் நீங்க இன்னைக்கு தங்கினீங்கன்னு கேட்கிறார். அவர் என்ன சொல்றார், ஒரு நாள் அல்லது ஒரு நாள் நான் அரை நாள் இங்கே இருந்திருப்பேன். allah சொல்றான், இல்லை, நீங்க 100 வருடம், மிஅத்த ஆமி, 100 வருடம் இன்னைக்கு இருந்திருக்கிறீங்க. உங்களோட குதிரையை பாருங்க, உங்களோட கழுதையை பாருங்க, நீங்க கொண்டு வந்த சாப்பாடை பாருங்க. அதுக்கப்புறம் allah சொல்றான், அந்த கழுதையினுடைய எலும்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய கண்ணு முன்னாடி அந்த கழுதை கழுதையாக மாறி எலும்பி நடக்குது. allah சொல்றான், இதை செய்து எனக்கு 100 வருடத்துல எப்படி இருக்கும் ஒரு கழுதை, சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை, முள்ளுகள் மட்டும்தான் இருக்கும். அப்ப allah அனைத்தையும் செய்ய சக்தி வாய்ந்தவன். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி என்ன தெரியும்? அல்லாஹ்வை பற்றி சொல்கின்ற போது எங்களுடைய உள்ளங்களிலே அச்சம் பயம் வருகின்றதா? நானும் நீங்களும் எப்போவாவது அல்லாஹ்வை நினைத்து தனிமையிலே அழுதிருக்கின்றோமா? allah என்றா யார்? என்ன allah என்றா யார் என்று தெரிஞ்சாதான் எங்களுக்குள்ள தக்குவாவை வரும், ஒரு பயம் வரும். அப்படிதானே?
வீட்டுக்கு வந்தால் வாப்ப வாரேன்னு சொன்ன ஒரு பயம் வரும். இந்த உதாரணம் பொருத்தமில்லாத உதாரணம் இருந்தாலும் புரியறதுக்காக வேண்டி சொல்கிறேன். வாப்ப வாரன்ற ஒரு பயம் வருமா இல்லையா? கிளாஸ்க்கு டீச்சர்ஸ் வாரன்ற ஒரு பயம் வருமா இல்லையா? அவ்வளோ நேரம் கூச்சலிட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு அங்கங்கே தாவிக்கிட்டு இருந்த நாங்கள் அதுக்கப்புறம் அமைதியாக இருப்போமா இல்லையா? ஏன்? வரக்கூடிய அந்த டீச்சரை பற்றி தெரியும், வாப்பாவை பற்றி தெரியும், வெளுத்து வாங்குவார் அல்ல திட்டுவார், ஒரு பயம் இருக்குதா இல்லையா? வாப்பாவை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பயம் அல்லாவை பற்றி எனக்கும் உங்களுக்கும் வருகின்றதா? அல்லாவை பற்றி நானும் நீங்களும் ஏதாவது தெரிஞ்சு வைத்திருக்கின்றோமா? ஒருத்தரை கூப்பிட்டு அல்லாஹ்வுடைய வல்லமைகள் சக்திகளை சொல்லுங்கன்னு சொன்னால் எங்களால் சொல்ல முடியுமா? 6666 வசனங்களும் அல்லாஹ்வை பற்றி தான் பேசுது, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பற்றி பேசுது, அல்லாஹ்வுடைய சக்திகளை பற்றி பேசுது. எங்களால் பேச முடியுமா? ஒரு மாற்று மதத்தில் உள்ளவர் என்னிடத்துல உங்களிடத்துல அல்லாஹ்வை பற்றி எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சொல்ல தெரியுமா? என்ன தெரியும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி? தெரிந்தால் தானே நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு பயப்படுவதற்கு, அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு. allah என்றால் யார்? திருமறை குர்ஆன்ல 59வது சூறாவில் 21வது வசனத்தில் allah சொல்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன, நான் பேசின இந்த வார்த்தைகள் அலா ஜபலின், ஒரு மலைக்கு இறக்கப்பட்டால், allah சொல்றான், மலை மீது இந்த குர்ஆன் இறக்கப்பட்டால் லரஐத்தஹு ஹாஷிஅம் முத்தஸத்திஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தின் அச்சத்தின் காரணமாக இந்த மலைகள் சுக்குநூறாக நொறுங்கி உடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று allah சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய படைப்பு மலை, அந்த மலைக்கு தெரியாது, பகுத்தறிவு இல்லை, எது சரி எது பிழைன்னு தெரியாது. ஆனால் அந்த மலையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துது, மரங்களும் அல்லாஹ்வுக்கு சுபஹான் அல்லாஹ் என்று அல்லாஹ்வை துதித்து கொண்டு தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய படைப்பு பகுத்தறிவு இல்லாத உயிர் இல்லாத அந்த மலையை பயப்படுது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், allah பேசின சொற்கள், இந்த பிரபஞ்சத்தை படைத்து, இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து, எங்களோட கற்பனையை மீறிய படைப்பாக இந்த மனிதனை படைத்து, இவ்வளவு சக்தி வாய்ந்த இவ்வளவு வல்லமை வாய்ந்த allah பேசுகின்றான். அல்லாஹ்வின் பயத்தின் காரணமாக அச்சத்தின் காரணமாக அவைகள் உடைவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று allah சொல்கின்றான். allah என்றால் யார்? மலைகள் பயப்படுது, மரங்கள் பயப்படுது, மலக்குமார்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாகவே இருக்கின்றார்கள். மனிதர்களாகிய நானும் நீங்களும் அல்லாஹ்வை பயப்படுகின்றோமா? allah குறித்த ஒரு பயம், ஒரு அச்சம் எங்களுக்குள்ள இருக்குதா? நோன்புல நாங்கள் நோன்பு பிடிக்கிறதோட அதுக்கு அடுத்த மாசம் அல்லாஹ்வை பற்றி நாங்கள் நினைக்கிறோமா? ஃபஃபாதத் ஐனாஹு, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து எப்போவாவது நாங்கள் அழுதிருக்கின்றோமா? என்ன செய்திருக்கின்றான் allah எனக்கும் உங்களுக்கும்?
என்ன செய்திருக்கின்றான்? ஒரு கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு போனால் உங்களுக்கு விளங்கும் allah உங்களுக்கு என்ன செய்திருக்கின்றான் அப்படின்னு. கண் தெரியாதவன் இடத்துல போய் கேட்டால் allah உங்களுக்கு என்ன செய்திருக்கின்றான் என்றது தெரியும். கால் முடியாதவன் இடத்துல போய் கேட்டால் allah உங்களுக்கு என்ன செய்திருக்கின்றான் தெரியும். சின்ன மூளை இல்லை, மூளை உள்ளவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எது சரி எது பிழை என்று தெரியாது, சாப்பிட முடியாது, ஒன்றுக்கு போனால் ரெண்டுக்கு போனால் க்ளீன் பண்ண தெரியாது, உம்மா அல்லது வாப்பா தான் க்ளீன் பண்ணி விடுவான்னு 30 வயசுல 40 வயசுல 50 வயசுலையும் எங்களை allah அப்படி வச்சானா? எத்தனையோ பேரை பார்க்குறோம், நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, படுத்த படுக்கையில் மனைவி தான் க்ளீன் பண்ணுறாங்க. எங்களை allah அப்படி வச்சானா? எத்தனையோ பேர் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்க, எங்களை allah அப்படி வச்சானா? அல்லாஹ்வை பற்றி என்ன தெரியும்? திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான் 16வது சூறாவில், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. நீங்க எதுவுமே தெரியாத நிலையில உங்களோட உம்மாவுடைய வாப்பாவுடைய வயிற்றிலிருந்து உங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சது நான் தான். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா. உங்களுக்கு பார்க்கக்கூடிய கண்ணையும் கேட்கக்கூடிய செவிப்புலனையும் சிந்திக்கக்கூடிய அந்த உள்ளத்தையும் நான் தான் தந்தோம் என்று சொல்லி allah சொல்கின்றான். சில பிள்ளைங்கள் அப்படிதான் பிறக்கும் போது நல்ல ஆரோக்கியமாக தான் பிறக்கும். கொஞ்ச நாள் போனால் நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம், என்ன புள்ள சிரிக்குது இல்லை, நாங்கள் பேசுறதுக்கு ரியாக்ஷனே புள்ள தருது இல்லை. கொண்டு போய் செக் பண்ணி பார்த்தா காது கேட்காது, பிள்ளைக்கு பேச இயலாது. allah சொல்கிறான், உங்களுக்கு பேசக்கூடிய அந்த ஆற்றலை நான் தான் தந்தேன், பார்க்கக்கூடிய ஆற்றலை நான் தான் தந்தேன், சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நான் தான் தந்தேன். இன்றைக்கி ஒருத்தன் வந்து டாக்டராக, இன்ஜினியராக, அக்கௌண்டனாக, நீங்கள் நாங்கள்லாம் ஓரளவு அறிவோடு இருக்கிறோம்னா எங்களுடைய கெட்டித்தனத்தில் இது எதுவுமே இல்லை. 10th 12th எக்ஸாமில் நாங்கள்லாம் பாஸ் ஆகினால இல்லை நாங்கள் இன்றைக்கி கெட்டித்தனமாக இருக்கிறோம். allah சொல்கிறேன், இதெல்லாம் நான் தான் உனக்கு தந்தேன். அல்லாவுக்கு முடியாதா? எங்களோட இந்த சின்ன நரம்பை திடீரென்று நாங்கள் தூக்கத்திலிருந்து எழும்பும் போது கொஞ்சம் திசை திருப்புறத்துக்கு பைத்தியக்காரனாக மாறிடுவோமே. அல்லாவுக்கு முடியாத இப்போ போகிற வழியில் எங்களை ஆக்சிடென்ட் ஆக்கி வந்து படுத்த படுக்கையில் வைக்கிறதுக்கு நாங்கள் போகிறோம், பைக்கில் பறந்துக்கிட்டு போகிறோமே. எங்களோட கெட்டித்தனத்துலேயே நாங்கள் இன்றைக்கி வந்து உசுரோடு இருக்கிறோம், ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறோம். அல்லாவுக்கு முடியாதா இந்த பில்டிங் அப்படியே ஒரே அடியாக கீழே உடச்சி போடுறதுக்கு? allah என்ன யார்? allah எங்களுக்கு என்ன செய்திருக்கின்றார்? திருமறை குர்ஆன் allah பேசுகின்றான், உங்களுடைய மனைவி உங்களுக்கு நான் தந்தது, உங்களுடைய குழந்தைகள் நான் உங்களுக்கு தந்தது, பேர குழந்தைகள் அதையும் நான் தான் உங்களுக்கு தந்தேன், நீங்கள் உடுக்கிற ட்ரெஸ் அதை நான் உங்களுக்கு தந்தது, நீங்கள் இருக்கிற வீடு நான் உங்களுக்கு தந்தது. சாதாரணமாக எங்களுக்கு ஆக்கி போட்ட உம்மாவை பற்றி நினைக்கும் போது, எங்களை ட்ரெஸ்ஸை கழுவின உம்மாவை பற்றி நினைக்கும் போது நாங்கள் அழுகுறோம். எங்களுக்காக வேண்டி உழைச்சி சம்பாதிச்சு தந்த வாப்பாவை பற்றி நினைச்சா எங்களோட கண்ணிலிருந்து கண்ணீர் வருது. allah சொல்கிறான், இவ்வளோ எல்லாம் நான் உனக்கு செஞ்சிருக்கிறேன்.
உண்மையிலே இதற்கு முன்னாடி இந்த நபிமார்கள் அல்லாஹ்வை பற்றி நினைக்கும் போது அழுவார்கள், நபிமாருடைய கூட்டங்கள் அழுவார்கள். அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும். எங்களுக்கு அப்படி வருகுதா? அல்லாஹ்வை நாங்கள் நினைக்கிறோமா? தனிமையில் அல்லாஹ்வை நினைச்சு பயப்படுறோமா? யா அல்லாஹ், உனக்கு நன்றி கெட்டவனாக நான் இருக்கின்றேனே. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கின்றான், வல் ஆதியாத்தி லபஹா ஃபல் மூரியாத்தி கத்ஹா ஃபல் முகீராத்தி சுப்ஹா இன்னல் இன்சான் லிரப்பிஹி லகனூத். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத். அவன் நன்றி கெட்டவன் என்பதற்கு அவனே தான் சாட்சியும் கூட, வெளியிலிருந்து ஒருத்தர் வந்து சொல்ல தேவையில்லை. வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். அவன் இந்த பொருளாதாரத்தை, இந்த உலகத்தை, இந்த சுகங்களை அதிகம் விரும்புகின்றான். allah சொல்கின்றான், நாங்கள் அல்லாஹ்வை மறந்து வாழுகின்றோம். allah என்ற யார் என்றது தெரியாம வாழுகின்றோம். அல்லாஹ்வை பற்றி எந்த பயமும் இல்லாமல் வாழுகின்றோம். ஆனா திருமறை குர்ஆன்ல allah அல்லாஹ்வை பத்தி பேசுறான். நான் யார் என்றது allah சொல்றான். என்னுடைய படைப்புகள் எப்படி இருக்கின்றதுன்னு allah சொல்றான். அதை பார் என்று allah சொல்றான். சிந்திக்க சொல்லி allah சொல்றான். அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா ததஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? உங்களுக்கு கண்கள் இல்லையா? உள்ளங்கள் இல்லையா? allah சயின்ஸை பத்தி பேசல, ஆனால் அல்லாஹ்வை பத்தி allah பேசுறான். அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பத்தி allah பேசுறான். அல்லாஹ்வுடைய சக்திகளை பத்தி allah பேசுறான். நானும் நீங்களும் அல்லாஹ்வை பற்றி அறிந்து வைத்திருக்கின்றோமா? என்ன தெரியும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ்வை பற்றி? எனவே 59வது சூறாவில் 21வது வசனத்துல அந்த வசனம் நான் ஓதி காண்பித்த அந்த வசனம், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன், மலைக்கு இறக்கப்பட்டால் மலைகள் சுக்கு நூறாக உடைந்து விடும் என்று. அதை தொடர்ந்து அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் பேசுறான். கிட்டத்தட்ட 17 அல்லது 20, கிட்டத்தட்ட 20 அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் பேசுறான். நான் யார், என்னுடைய பண்புகள் என்ன, என்னிடத்தில் என்ன சக்திகள், என்ன வல்லமைகள் இருக்கின்றது அல்லாஹ் பேசுறான். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஆலிமுல் கைபி வஷஹாதா, அல்லாஹ் சொல்கின்றான், மறைவானதையும் நான் அறிந்தவன், வெளிப்படையானதையும் அறிந்தவன் என்று சொல்லி. இந்த உலகத்துல யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களா மறைவானது அறியக்கூடியவர்கள்? யாருமே இல்லை. இருட்டுல கண்ணாங்கரு இருட்டா இருக்குது. அந்த இருட்டுல ஒரு கருப்பு எறும்பு போகுது. அந்த எறும்பு எங்க போகுது, என்ன சாப்பிடுது, அல்லாஹ்வுக்கு தெரியும். இவ்வளவு சக்திகளை கொண்டு வந்தான் உங்களுடைய ரப்பாகிய நான். இவ்வளவு வல்லமைகள் என்னிடத்துல இருக்குது. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவனே அளவற்ற அருளாளனும் நிகற்ற அன்புடையனும். அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் எங்களோட, எவ்வளவு அன்பு. எங்களை விடுங்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் என்ற ஒருத்தன் இல்லைன்னு சொல்றான். அல்லாஹ்வை விட்டுட்டு சிலைகளை போய் வணங்குறான். அவனுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களையும் செல்வங்களையும் அல்லாஹ் கொடுக்குறானே, அவ்வளவு இரக்கம் அல்லாஹ். நான் படைத்த படைப்பு இந்த உலகத்தை அனுபவிச்சுட்டு போட்டும். அல்லாஹ் எவ்வளவு இரக்கம். ஒரு யுத்தத்துல ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய தொலைச்சிடுது. அந்த குழந்தையை தேடுற நேரத்தில் ஒவ்வொரு குழந்தையா எடுத்தெடுத்து பார்க்குது, இது என் பிள்ளையா என் பிள்ளையா. அந்த கடைசியாக அந்த குழந்தை காய் கிடைக்குது. நெஞ்சோடு அணைச்சி அந்த புள்ள அந்த பாலை குடிக்குது. ரசூல்லாங்க இதை பார்த்து சஹாபாக்கள் கிட்ட கேட்குறாங்க, இந்த உம்மா அந்த புள்ளைய நெருப்புல போடுவாங்களான்னு கேட்குறாங்க. இந்த உம்மா அந்த புள்ளைய நெருப்புல போடுவாங்களான்னு கேட்குறாங்க. எங்க உம்மாவும் அப்படித்தானே, நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு கூட்டத்தில் வந்து தெரியா இது இந்த பயானுக்கு வந்து இந்த 30-40 பேர்லையே கொஞ்சம் பிள்ளைய காணாமல் போனால் எவ்வளோ பதறுவோம், எங்கே போச்சு, கீழே விழுந்துச்சா, கை உடஞ்சிச்சா, கால் உடஞ்சிச்சான்னு சொல்லி. அல்லாவுடைய தூதர் சொல்கிறாங்க, அந்த உம்மா எப்படி நெருப்புல போடுறத போடாமல் அந்த புள்ள மேலே இறக்கமாக இருக்குமோ, இதை விட 70 மடங்கு allah மனிதர்களோட இறக்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள். அவ்வளோ இறக்கம் allah. நாங்கள் தொழாமல் இருந்திருக்கிறோம் எவ்வளோ சந்தர்ப்பங்களில். allah எங்களை பசியில் போட்டிருக்கிறானா, தண்டிச்சிருக்கிறானா எங்களை? அல்லாவுக்கு கொஞ்சமும் பயம் இல்லாமல் எவ்வளோ பாவங்கள் எவ்வளோ தவறுகளை நாங்கள் செய்கிறோம். எங்களோட வாப்பவா இருந்தால் அடித்து ஒரு ஓரமாக வச்சு கை காலை உடச்சி உன்னை ஒரு வழி பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அப்படி allah எங்களுக்கு செய்கிறானா, செஞ்சிருக்கிறானா? allah என்றா யாரு? எங்களுக்கு என்ன தெரியும் அல்லாவை பற்றி? நாங்கள் ஒரு கடவுளாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இல்லை, போகிற போக்கில் வந்து எங்களோட உம்மா கிட்ட வாப்பா கிட்ட இருந்து கிடைச்சதுனால இந்த islam எங்களுக்கு islam த்தை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. போகிற போக்கில் நானும் நீங்கள் மூமின்களாக முஸ்லீம்களாக இருக்கிறனால வந்து எங்களோட உள்ளத்தில் ஒரு பெரிய பயமோ அச்சமோ இல்லை. ஆனால் உண்மையிலேயே அல்லாவை பற்றியான அந்த அச்சமும் பயமும் எங்களோட உள்ளத்தில் இருந்தால் நிச்சயம் அல்லாவை தனிமையில் நானும் நீங்கள் நினைப்போம், allah என்ன யார், எனக்கும் உங்களுக்கும் allah என்ன செய்திருக்கின்றான். எனவே அர் ரஹ்மானு ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல allah பேசி காட்டுகின்றதை பார்க்கலாம். இதை தொடர்ந்து allah அதுக்கடுத்து அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி allah பேசுகிறான். ஒவ்வொரு பண்பையும் பற்றி வேற வேற குர்ஆன் வசனங்களோடு ஒப்பிட்டு allah என்ன யார், அவனுடைய வல்லமைகள் என்ன, அவனுடைய சக்திகள் என்ன, எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு மேன்மையானவன், அந்த allah குறித்து ஏன் நானும் நீங்களும் பயப்படாமல் இந்த உலகத்துல வந்து சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் அறிந்தோமே ஆனால் நிச்சயம் எங்களுக்குள் ஒரு பயம் வரும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சக்தி, இவ்வளவு உயர்ந்தவன், சிறந்தவன், அவனையா நாங்கள் பயப்படாமல் அஞ்சாமல் அவன் குறித்து எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு சிந்தனை, ஒரு அச்சம் எனக்குள்ள உங்களுக்குள்ள வரும். நிச்சயம் வரணும். வந்தோமே ஆனால் அல்லாஹ்வுக்குரியவர்களாக நானும் நீங்களும் மாறுவோம். எனவே நாளைய வகுப்புல allah என்ற யார், அவனுடைய பிரம்மாண்டம் எப்படி, அவனுடைய படைப்புகள் எப்படி, அந்த படைப்புகள் எவ்வளவு நுணுக்கமாக நுண்ணறிவோடு allah படைத்திருக்கின்றான் என்பது குறித்து நாங்கள் அறிந்தால் நிச்சயமாக இந்த தக்குவா என்பது எங்களுக்குள்ள இலகுவாக வரும். அல்லாஹ்வுடைய நினைவோடு இவ்வளவு ஆற்றல் உள்ளவனா, என்னை பற்றி எல்லாமே தெரியுமே அவனுக்கு, நான் மனசுல நினைக்கிறது தெரியும், நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட ரகசியமா பேசுறது தெரியும், நான் என்ன சாப்பிட்றேன்னு தெரியும், இருட்டுல வந்து தனிமையில போன்ல என்ன பார்க்குறன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும், எல்லாத்தையும் தெரிஞ்சவனா அப்படி ஒருத்தனை வச்சுக்கிட்டா நான் இப்படி நடந்து கொள்கின்றேன் என்ற ஒரு பயமும் அச்சமும் எங்களுக்குள்ள வரும் இன்ஷா allah. allah யார், அவனுடைய வல்லமைகள் சக்திகள் என்ன என்பதை நாளைய வகுப்புல நாங்கள் பார்ப்போம். நிச்சயம் எங்களுக்குள்ள தக்குவா வரும், வரணும். உண்மையான மூமினாக இருந்தால் அவன் allah வை பயப்படணும். இன்ஷா allah அந்த பயத்தை நானும் நீங்களும் எங்களுக்குள்ள கொண்டு வருவோம். allah என்றால் யார், அவனுடைய படைப்புகள், அவனுடைய வல்லமைகள், அவனுடைய சக்திகள் என்ன என்பதை அந்த திருமறை குர்ஆனுடைய வசன தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளில் நம்முடைய அந்த குறுகிய நேரத்தில் கொஞ்சமாவது நாங்கள் பார்த்துவிட்டு அடுத்து எங்களுடைய தலைப்புக்கு நாங்கள் போவோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வை பற்றி அறிந்தவர்களாக தெரிந்து அவனை அஞ்சி இந்த உலகத்தில் பயந்து அவனுக்காகவே வாழக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.